ஜெயக்குபார் அவர்கள் மரணம் அதன் வழியாக அவர் எழுதிய கடிதம் அந்த கடிதத்தில் அவர் எனக்கு கொடுத்தார் என்றும் அந்த பணத்தை திருப்பி கேட்டபோது அதை சட்டமன்ற உறுப்பிடத்தில் பெற்றுக்கொள்ள கொள்ள வேண்டும் என்று சொல்லுவதாக அவர் எழுதியிருக்கிறார் அது முற்றிலும் பொய்யானது பெரியார் மணியம் ஆஃப் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி தஞ்சாவூர் நம்பர் இன் ஜெயக்குபார் அவர்கள் மரணம் அதன் வழியாக அவர் எழுதிய கடிதம் அந்த கடிதத்தில் அவர் எனக்கு பணம் கொடுத்தார் என்றும் அந்த பணத்தை திருப்பிக் கேட்டபோது அதை சட்டமன்ற உறுப்பினத்தில் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லதாக அவர் எழுதியிருக்கிறார் அது முற்றிலும் பொய்யானது உண்மைக்கு புறம்பானது எல்லோருக்கும் தெரியும் தேர்தல் காலத்தில் கட்சி தலைமை அல்லது வேட்பாளர்கள்தான் எல்லா செயல்பாடுகளையும் உதவிகளையும் தேவையான தேர்தல் நடைமுறைகளையும் செய்வது வழக்கம் இது காங்கிரஸ் கட்சிக்கு மட்டுமல்ல எல்லா கட்சிகளுக்கும் பொருந்தும் தமிழக அரசியலில் கடந்த ஐம்பத்தி நாலு ஆண்டுகள் பயணித்திருக்கிறேன் இதுவரை யாரும் என்னிடத்தில் பணம் கொடுத்ததாக நான் வாங்கி கொண்டதாக இந்த குற்றச்சாட்டை இதுவரையில் யாரும் வைக்கவில்லை நான் திரு ஜெயக்குமாரிடத்தில் பணம் வாங்க வேண்டிய அவசியத்திலும் இல்லை பணம் சம்பந்தமான விவகாரங்களை நான் கவனிக்கவும் இல்லை தமிழ்நாடு காங்கிரஸ் தலைமையின் வேண்டுகோள்படி முதலில் கிருஷ்ணகிரி தருமபுரி சேலம் கள்ளக்குறிச்சி பகுதிகளில் என்னுடைய பயணம் இருந்தது அந்த பயணம் முடித்து திருநெல்வேலிக்கு நான் செல்ல வேண்டும் என்று வேண்டுகோள் வைத்தார் அந்த அடிப்படையில் இங்கே வந்து தேர்தல் பணிகளை ஒருங்கிணைத்தேன் மாவட்ட காங்கிரஸ் தலைவர்கள் கட்சியின் முன்னணி தலைவர்கள் நிர்வாகிகள் அனைவரையும் ஒருங்கிணைக்க வேண்டிய பணி என்னுடைய பணியாக இருந்தது அதை சிறப்பாக செய்து முடித்தேன் ஆகவே தேர்தல் பணிகளை பற்றி நடைமுறை இருக்கிற பிரச்சனைகளை பற்றி வெளியிலே பேச முடியாது பேசக்கூடாது ஆகவே இந்த மரணம் துரதித்தமானது ஆனால் ஜெயக்குமார் எழுதிய கடிதத்தில் குறிப்பிட்ட செய்திகள் அனைத்து குறிப்பாக என்னை பற்றிய செய்திகள் உண்மைக்கு புறம்பானவை அதை நான் மறுக்கிறேன் அதற்கான எந்த ஆதாரத்தையும் யாரும் என்னிடத்தில் காட்ட முடியாது என்பதையும் மிக அழுத்தமாக சொல்ல விரும்புகிறேன் என்னை பற்றிய செய்தி தவறானது என்பதை நான் சொல்கிறேன் காவல்துறை என்னென்ன கேள்விகளை சொல்லியிருக்கிறேன் ஒரு அரை மணி நேரம் நடந்தது ஒரு வாக்கு மூலம் கடிதத்தை எழுதி காவல்துறை அதிகாரியிடத்தில் கொடுத்திருக்கிறேன் ஏதும் செய்யப்படவில்லை விசாரணை சரியான முறையில் நடைபெற்றது மூன்று நாட்களுக்கு முன்னர் காவல் ஆய்வாளர் என்னை தொடர்பு கொண்டார் அவரிடத்தில் என்னென்ன வழியில் நான் இந்த வழக்கு சம்பந்தமாக உதவ முடியுமோ அதை செய்வதற்கு தயாராக இருக்கிறேன் சொன்னேன் அதே போலவே இன்றைக்கு அவருடைய வேண்டுகோளை ஏற்று அழைப்பானை ஏற்று இங்கே வந்து என்னுடைய கடமையை நிறைவேற்றிருக்கிறேன் அது பற்றி அவர்கள்தான் முடிவெடுக்க வேண்டும் எப்பொழுது விசாரணை என்றால் இன்னும் விசாரணை என்றாலும் நான் என்னுடைய முழு ஒத்துழைப்பை வழங்குவேன் பெரியார் மணியம் இன்ஸ்டிடியூட் ஆஃப் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி தஞ்சாவூர் நம்பர்